வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. லாபம், பணவரவு இதெல்லாம் ஓணும்னா குபேரனானவர் லாபத்தில் இருக்கணும் இல்லைங்களா? பதினொன்று அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னா அந்த இடத்துல குபேரனான சந்திரன் உள்ள வந்துட்டாருன்னா பைசா வந்துருமானா மனோத்துல மனோ அளவிலே நம்ம பணத்தை பெற்று விட்டோம்னு ஒரு தெம்பு வந்துடும். ஃபர்ஸ்ட் பணம் வந்துருச்சுன்னு சொன்னாலே நம்மளை பிடிக்க முடியாது இல்லையா? கலர் ஆஃப் லைஃப் மாறிடும். அப்படி பணவரவை கொடுப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிக்கு தான் உத்தர நட்சத்திரத்திலேருந்து மூவ்மெண்ட் ஆகி கொடுத்து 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 வந்து இன்னைக்கு துளாராசிக்குள்ளர சித்திரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறவர் பூராட நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை முடிக்க போறார். சந்திரன் ஒன்று ஒன்றா மூவ் பண்ணுவார். பதினொன்று பன்னெண்டு ஒன்றுன்னு உங்க மாடுப்பார். அப்போது பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது திரவிய வரவுகளை எல்லாம் கொடுத்து விடுவார். பன்னெண்டுல வரும்போது கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனால் ஆரம்பட்டும் நல்லா இருக்குது இல்லைங்களா? மூணு நாள் நல்லா இருக்கும். திங்கள் செவ்வாய் புதன் ஃபர்ஸ்ட் கிளாஸ். வியாழன் வெள்ளி கொஞ்சம் இழுத்து பிடிக்கும். சனி ஞாயிறு திருப்பி உங்களுக்கு உங்கள் லக்னத்துக்குள்ள உங்கள் ராசிக்குள்ளார வந்துடுவார். அதனால் கொஞ்சம் சரியாக போயிடும். இப்படின்னு இந்த வாரம் க்ளீனாக போயிட்டுருக்குது. உங்கள் ராசிக்கானவர் குருவானவர் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இவர் தான் உங்களுக்கு மனசு அப்படியே பட்டு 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 பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க வேற பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடியவராக இருந்து சுக்கிரன் அவர் இங்கே மூணாம் இடத்துல உட்கா நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், அர்த்தாஷ்டமம்னு சொல்லக்கூடிய இடத்துல. அதனால் அந்த எஃபெக்ட் அப்படி இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அந்த மனசுல ஒரு சின்ன சோர்வு இருந்துகிட்டே இருக்கும். இந்த சோர்வினாலே குடும்பத்திலே முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எல்லாம் தள்ளி போட்டுட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலையே மனசு போய் தள்ளாடும். இதுதான் உங்களுக்கு சிக்னஸ். இந்த துயரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மனசுக்குள்ள அப்படியே இருக்கும். என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், எனக்கு இந்த வேலையெல்லாம் முடிய மாட்டேங்குது. டெய்லி சூரியன் வருது, ராத்திரி எண்ட்ஸ் வித் டே, ஆனால் டே is nothing ப்ரொடக்டிவாக இல்லை அப்படின்னு ஒரு ஃபீலோடு போயிட்டுருக்கும். இந்த ஃபீல் எல்லாம் ஏழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் செவ்வாய், அவர்னால வந்துக்கிட்டு இருந்தது. அவர் எட்டாம் இடத்துக்கு மூவ் ஆகிட்டார். எட்டாம் இடத்துல போனவுடனே மாற்றங்களுக்கான பலன்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அவர் உங்கள் ராசியிலேருந்து ராசியை நேராக பார்த்து கொண்டிருந்த எஃபெக்ட் விட்டு உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அங்கே போனோடனே பைசா பற்றின சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இல்லை கொஞ்சம் தெளிவு கிடைக்குது, இந்த இடம்லாம் இந்த மாதிரி மாற்றணும், பூமி தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சில சிக்கல் இருந்தது, இதெல்லாம் நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு எதிர்பாராத வரவுகளுக்கெல்லாம் வழிவகுக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைத்துக் கொள்வீர்கள்.
அதனால் உறவுக்காரங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். கொஞ்சம் மன நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்பு உண்டு, மைண்டில் வச்சுக்கோங்க. பந்து விரோதம்னு பேர், அது பேர் உறவுக்காரங்களோட சண்டை போட்டுக்கிறது. அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை கரெக்டாக காயின் பண்ணி காயின் பண்ணி பேசணும். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசக்கூடாது. எல்லாம் எனக்கு தெரியும், அந்த வார்த்தை உங்களுக்கு வேண்டாம், அவசியம் தூக்கி வர வச்சிருக்கணும். அதுதான் உங்களை தடைப்படுத்தும். அதே தான் ஆஃபீஸ்லேயும் ஏகப்பட்ட ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கும். வேலையில் வேலை செய்யறதுக்கு வேலை செய்யறதுக்கு நேரமே போறலைங்க, ஆனாலும் என்னை வேலை செய்ய சொல்கிறாங்கன்னு ஒரு பொண்ணு ப்ரெஷர் பண்ணி உங்களை வேலை வாங்குவாங்க. உழைச்சிட்டிங்கன்னா காசு கிடச்சிடும் சார். அதனால் ரெண்டுக்குரியவன் உங்கள் ராசியிலிருந்து ரெண்டுக்குரியவன் மூணில் போய் உட்காந்துருக்கிறான். நீங்கள் எவ்வளோ தூரம் சின்சியராக இருக்கீங்கன்னு பார்க்க, உங்கள் முயற்சிக்கு தான் பலன். அதனால் முயற்சியை வேகமாக ஓட்டுங்க. உங்களுடைய சகோதரர்களை, இளைய சகோதரர்கள் உடம்பு நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்களா செக் பண்ணிக்கோங்க. உங்கள் பணிகளிலே எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டா கோ ஸ்டாஃப்ஸை இன்வால்வ் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. அவங்களாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணால் கூட போதும், உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிடும். எல்லாத்தையும் நீங்கள் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் டெலிகேட் பண்ணலாம். ஆனால் அந்த டெலிகேஷன் சில லிமிட்டில் வச்சுக்கணும். லெத்தார்ஜிக்காக நான் போய் சாஞ்சு உட்காந்துட்டு அவங்கள வேலை செய்ய சொல்கிறேன், அந்த மாதிரி வேலை செய்ய சொல்லாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து. நீங்களும் சேர்ந்து வேலை செய்வதாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறீங்க, அவங்க பார்க்குறாங்க, நீங்களும் கரெக்ட் பண்ணுறீங்க, அவங்களும் கரெக்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அழகாக அவங்க ப்ரோக்ராம் த்ரூ ஆகிடும், ரன் பண்ணி காட்டிடுவீங்க. அவங்க பண்ணிட்டு விட்டீங்க, மாட்டிடுவீங்க. அதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக அது பண்ணிட்டு செய்யாதீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு லாபம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் மனசில் கொஞ்சம் கர்ஸ் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைச்சிரும், நிம்மதி வந்துடும். அதனால் இந்த வாரம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னும் டோனில் நல்லா தான் இருக்குது. ஆஃபீஸ் போகிற பெண்களுக்கும் வழக்கமான நிலை தான். அவங்க பாட்டு போவாங்க வருவாங்க, பெருசாக இதில் டயத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தடைகள் உண்டு. கொஞ்சம் சோர்வுகள் எல்லாம் கொடுக்கும். அடிக்கடி தர்ஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய தாகங்கள் எடுக்கும். அதனால் அப்பப்போ வாட்டர் பாட்டில் கொஞ்சம் காலியாக வச்சுக்கோங்க. கரெக்டாக டைமுக்குள்ள வாட்டர் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. உணவு கரெக்டாக டயத்துக்கு எடுத்துக்கிடுங்க. இதுவும் தடைகளாக வரும். ரெண்டாம் இடத்து அதிபதி மூணுல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா உணவுக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லைன்ற வார்த்தை இந்த வாரத்தில் நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்தை யூஸ் பண்ணுங்க. நரிஷியஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவோம்.
நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய் உங்களை பார்த்து கொண்டிருந்தார், அவர் எட்டாம் இடத்துக்கு போய்விட்டார் அப்படின்னா உங்களுடைய அந்த எனர்ஜி கொஞ்சம் லெவல் குறையும். அதனால் நரிஷியஸ் ஃபுட்டுன்றதை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் டல் அடிக்க ஆரம்பிச்சிடும். டல் அடிக்கிறத எடுத்தவன் என்ன இருப்பான், சோம்பேறின்னு சொல்ல மாட்டான், திமிருன்னு சொல்லிடுவான். அதனால் கொஞ்சம் டல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது, கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட எண் இந்த வாரத்தில் நாலு ஏழு ஒன்பது. நீங்கள் திருக்கடையூரில் இருக்கும் அபிராமி அம்மையை வழிபடுவது, இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு துர்கையை வழிபடுவது, இது ரெண்டுத்துல எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பண்ணலாம். அப்படி பண்ணினீங்கன்னா இந்த வாரத்திலே சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி வருவதும் காலாஷ்டமி துர்காஷ்டமிங்கிறதுனாலையும் உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவில் சங்கடகர சதுர்த்தி வருதுனாலும் வார முதல்லையும் வார கடைசிலையும் நீங்கள் ரெண்டு பேரை ஒன்றா ஒன்று பிள்ளையார பிடிச்சிக்கலாம், இல்லை இந்த துர்கையை பிடிச்சிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு ஆத்மார்த்தமாக இவர்களுடைய அருள் அழகாக கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் வேண்டாம். வாழ்க வளத்துடன்.